சூரியனை வழிபடுவதற்கு முக்கியமான மாதம் வந்து இந்த மகர சங்கராந்தி. டயர் எரிக்கிறதோ அது மாதிரி இயற்கைக்கு எதெல்லாம் கெடுதல் விளைவிக்கிறதோ அதை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது.
போகி அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜைகள் ஏதாவது செய்யணும்.
சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு கோமாதாவை வழிபடுறாங்க. பசுவுல தான் எல்லா தேவதைகளும் இருக்கு. திருவண்ணாமலைன்னு பார்த்தீங்கன்னா திருவுடல்னு உற்சவம் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொங்கலும் இல்லாத ஒட்டியோ முன்னவோ பின்னரோ ஏதாவது ஒரு உழவர் அவரை பார்த்து நம்ம மரியாதை பண்ணிட்டு வரணும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம மார்கழி மாதத்தினுடைய இறுதி பகுதியை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். உடனே நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், அடுத்து நமக்கு பொங்கல் தான். என்ன பொங்கல் பண்டிகை வந்தாலே நமக்கு ஒரு உற்சாகம் வந்து தன்னை போல வந்துடும். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பெரியோர்களெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பாடம். அந்த அற்புதமான அந்த தை திருநாளை, அந்த பொங்கல் பண்டிகையை எப்படி செலிப்ரேட் பண்ணணும், என்னைக்கு செலிப்ரேட் பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், இப்படி பல தகவல்களை நம்ம ஐயா கிட்ட கேட்டு பெறலான்னு இருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
பொங்கல், மகர சங்கராந்தி, இந்த பண்டிகையினுடைய முக்கியத்துவம் என்ன?
மகர சங்கராந்தினாலே சங்கராந்தினா சூரியன் ஒரு ராசியிலிருந்து வேறொரு ராசிக்கு செல்வதுன்னு பார்த்தோம்.
ஓகே.
தனுர் மாசம்னு மார்கழி மாதம் நம்ம தனுர் மாச பூஜை எல்லாம் பண்ணி நல்ல பலமா இருக்கும்.
ம். ம்.
அந்த பலத்தை நல்லா பயன்படுத்தணும்.
ம்.
எப்படி சூரியனுடைய பிரகாசம் எல்லா இடத்துக்கும் போறது, எல்லாருக்கும் ரீச் ஆகிறதோ, நம்மளுடைய பிரகாசம் நம்மளுடைய சாமர்த்தியம் எல்லாருக்கும் சென்றடைய வேண்டும்.
ம். ம். ம்.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோன்னு சொல்லி எதுக்குன்னா இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு.
ம். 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 பயனுற வாழ்வு. Okay, okay.
அப்ப நாம் இருக்கிறோம் என்றால் நாம் நன்றாக இருக்க வேண்டும்.
ம்.
அதற்கு சக்தி தருவது சூரிய பகவான்.
புரியுது.
சூரியனை வழிபடுவதற்கு முக்கியமான மாதம் வந்து இந்த மகர சங்கராந்தி, அதாவது தனுர் மாதத்திலிருந்து மகர மாதத்திற்கு செல்லக்கூடிய, மகர ராசிக்கு செல்லக்கூடிய மாதம் தான் அதான் மகர சங்கராந்தி என்று கூறுவார்கள்.
ம். ஓகே. ம். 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 ஓகே.
உத்தராயண புண்ணிய காலம் என்றும் கூறுவார்கள்.
ஓகே.
தட்சிணாயனம் 6 மாதங்கள் தேவர்கள் உறங்கி அந்த எழுந்துக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தம் தான் பார்த்தோம், மார்கழி மாதம் பார்த்தோம்.
ம். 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 ம்.
சூரியன் உதிச்ச உடனே எப்படி சக்திகள் வெளிச்சம் கிடைக்கிறதோ அந்த மாதம் தான் இந்த தை மாதம்.
ம். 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 இந்த பண்டிகையை எப்படி நம்ம வந்து கடைப்பிடிக்கணும்? இது ஆக்சுவலாக வெறுமனே பொங்கல் பண்ணி சாமிக்கு படைக்கிறது அவ்வளவுதானா? இல்லை அதுக்கு மேலே அதில் நம்ம செய்ய வேண்டிய இது இருக்குது, சடங்குகள் ஏதாவது இருக்கா?
இது ஒரு 2-3 இதில் பார்க்கலாங்க ஐயா.
ம்.
முதல்ல வழிபாடுன்னு ஆரம்பித்தோமானால், கடவுளுக்கு வழிபாடுன்னு பார்த்தோமானால் சூரியனை நாம் வழிபடுகிறோம்.
ம். ம்.
அதற்கு முன்னாடி போகின்னு அதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம இந்திரனை வழிபடுகிறது.
ம்.
அப்புறம் இந்த பழையன கழிதல்னா, இந்த பழையனா நம்ம கர்மாக்கள் போக்கி நல்ல கர்மாக்கள் எடுத்துக்கணுன்றது.
ஓகே.
டயர் எரிக்கிறதோ அது மாதிரி இயற்கைக்கு எதெல்லாம் கெடுதல் விளைவிக்கிறதோ அதை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ம். ம். ம்.
அதை நம்ம முதல்ல மனசுல வச்சுக்கணும்.
புரியுது.
இயற்கைக்கு எந்த விதமான கெடுதல் வரக்கூடாது.
ம்.
இயற்கை தான் நம்ம இருக்கிறது. பிரகிருதி நமகான்னு மகாலட்சுமிக்கு ஓம் பிரகிருதி நமகான்னு லக்ஷ்மியே இயற்கையா இருக்கு.
ம். புரியுது.
எல்லாமே பிரகிருதி தான். அப்போ இயற்கை இல்லாமல் நல்லா அந்த காலத்தில் ஒரு மரமோ ஒரு சமித்துக்கிறதோ அது மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். துணியெல்லாம் எரிக்கிறது, டயரை எரிக்கிறதுலாம் இல்லை இல்லை.
ம்.
வீட்டு வாசல் நீங்கள் எரிக்கணும்னா நீங்கள் சமித்து சமித்து மரக்குச்சி இருக்கு பாருங்க, மரக்குச்சிகளை எரிக்கலாம்.
ம். ஆமா. ம். ஓகே.
ஸோ அது போகி, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி நாள் பண்ணிடுறோம்.
ம். ம். போகி அன்னைக்கு நம்ம வீட்ல பூஜைகள் ஏதாவது செய்யணுமா?
இந்திரனை வழிபடலாம், இந்திரனை பூஜை பண்ணலாம்.
ஓ! ஆனா நம்ம வீட்ல இந்திரன வழிபடுறதுன்னு நம்ம ஒண்ணும் வழக்கங்கள் நமக்கு இருக்கு.
இருந்திருக்கேங்க, அந்த காலத்துல இருந்திருக்கு, நம்ம பண்ணலாம்.
அந்த காலத்துல.
இந்திரனுக்கு நிறைய பூஜைகள் இருக்கு, இந்திரனுடைய மந்திரங்கள் இருக்கு, இந்திரனை வழிபடலாம்.
ம்.
இந்திரன் டெய்லியுமே சந்தியாவந்தனம் நம்ம பொதுவாக பண்ணும்பொழுது நம்ம திக்குக்கு பிரார்த்தனை பண்றோம்.
இந்திரனுக்குன்னு நம்ம படங்கள் அந்த ம்.
நாங்கள் சிவ பூஜை பண்ணும்பொழுது பொதுவாக ஆலயங்களையும் சரி நம்ம வீடுகளையும் சரி நாங்கள் செய்யும் பொழுது திக்பாலகர்களை நாங்கள் அவர்களை ஆவாகனம் செய்து அவர்களுக்கு பூஜை செய்வோம். அதனால ஹோமம் செய்தாலும் அவர்களுக்கு பலினா பார்த்தோம் பலம் தரக்கூடியது.
ம்.
ஹோமம் செய்தாலும் இந்திராய சுவாஹா அக்னேய சுவாஹா என்று அனுதினமும் செய்யக்கூடிய மரபு இன்றும் காப்பாற்றப்பட்டு வருகிறது.
ம். ம்.
அதனால இயற்கை சரியாக இருக்கிறது.
Okay. Okay, okay, okay.
அனைவரும் செய்யலாம்.
ஓகே.
அனைவரும் அந்தந்த திக்க கிழக்க பார்த்து இந்திராய நமஹா, நீங்க அக்னேய நமஹா, யமாய நமஹா அப்படின்னு எல்லாருமே சொல்லலாம்.
ம். சொல்லலாம். ஓகே.
சொல்லலாம்.
இல்ல இப்போ வீட்ல நம்ம வந்து அன்னைக்கு வழிபடணும் அப்படின்னா, நம்ம ஏதாவது படங்கள்லாம் வச்சிருப்போம். அந்த மாரி படங்கள் எதுவுமே வைக்கிற வழக்கம் இந்திரனுக்கு இல்லையே நம்மகிட்ட.
நம்ம கொண்டு வரலாங்க, கொண்டு வரலாம்.
ம்.
திக்பாலக்கால் தானே, இப்போ கிழக்கு திக்கு அதிபதி அவர் தானே, திகீஷன்னு சொல்லுவா, திக்குக்கு அதிபதி அவர் தான்.
ம். ஓகே. ம். ஓகே.
இந்திர பூஜைன்னு அந்த காலத்துல நடந்திருக்குங்க, இந்திர விழான்னு அந்த காலத்துல நடந்திருக்கேங்க.
ஆமா. இருந்திருக்கு, இருந்திருக்கு.
விழாவே நடந்திருக்குன்னா அப்போ ஒரு மரபு விட்டு போயிருக்கு, திரும்பி கொண்டு வரலாம், திரும்பி வரும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, வந்துடுறோம், அதை பற்றி தனியாக பார்க்கலாம்.
கொண்டு வரலாம். சரி. ம். <laughs> ஓகே.
அது ஒரு படமும் அதெல்லாம் இருக்கு, இந்திரனுடைய படங்கள்லாம் இருக்கு.
ஓ!
அது தியானம் இருக்குங்க. நம்ம படங்கள்லாம் நம்ம டிசைன் பண்றது இல்லை, தியானம் ஒவ்வொரு சுவாமியும் எப்படி இருப்பார், அந்த கைகளில் எவ்வளோ கைகள், அந்த கைகளில் என்ன ஆயுதங்கள் வச்சிருக்கணும், என்ன அளவு இருக்கணும், எல்லாம் நம்ம சாஸ்திரங்கள் இருக்கு.
ம். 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 ம், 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 ம்.
அதன்படி நம்ம இந்திரனுடைய உருவத்தை அமைத்து நம்ம இந்திர பூஜை செய்யலாம், இந்திர பூஜை செய்யலாம்.
ம். செய்யலாம் நம்ம.
அப்புறம் மனதளவுலையும் நம்ம எப்படி இருக்கணும், போகி அன்னைக்கு எல்லா தீமைகளும் விலகி விட்டது, எல்லா கெடுதல்லாம் சென்று விட்டது, நமக்கு எல்லா நன்மையும் கிடைக்க போறதுன்றது மனசு தாங்க.
ஓகே. ம். ம்.
அடிக்கடி அந்த மனசுக்கு வந்து அந்த ஆட்டோ சஜஷன் சொல்லுவோம், தைரியம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
ம், ம்.
கொடுத்து விட்டே விட்டு விடக்கூடாது.
ம், ம்.
எப்படி சாப்பிட்டா பசி திரும்பி சாப்பிட்றோம், திரும்பி சாப்பிட்றோமோ மனதிற்கு அடிக்கடி அந்த பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கணும், மென்டல் பூஸ்ட் கொடுத்துட்டோம்.
ம், ம். ம், ம், ம்.
அதுக்கு அந்த போகி என்று நினைத்துக்கொண்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம என்ன பார்க்கணும், சூரியன் வர போறார், சூரியன் உத்தராயண புண்ணிய காலம்.
ம்.
இந்த சில மரபுப்படி சில சூரியன் அந்த குறிப்பிட்ட நாட்கள் முன்னரேவே அந்த வடக்கு நோக்கி சென்று விடுகிறார் என்றும் அப்படியும் பூஜை செய்வார்கள்.
ம்.
பொதுவாக நாம் செய்யக்கூடியது pongal அன்னைக்கு செய்கிறோம். அஸ்ட்ராலாஜிக்கலாக நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கு. இன்னைக்கு போனாரா அன்னைக்கு போனாரா.
ம். ம்.
நமக்கு மகர சங்கராந்தின்னு இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம், இன்னைக்கு பண்ண போறோம், அவ்வளவுதான்.
Okay, okay.
செய்யும்பொழுது சூரியன் அங்க வடக்கு நோக்கி செல்ல ஆரம்பிக்க போறோம். மெயினாக ரத்த சப்தமின்னு இருக்கும். அன்னைக்கு தான் அவருடைய தேர் மாற போறோம்.
ஆமா.
அந்த மாதம், இந்த ஆரம்ப மாதம் நம்ம பண்றோம்.
ம். ம். ஆமா.
மகரத்துக்கு மாறுறார், சூரியனுடைய திக்கு மாற போறார்.
ஓகே. ம்.
உத்தராயணம்னு அயனம்னா வழி, வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு வழி.
ம். ம். ம்.
அது இறை வழிபாடுன்னும் போது சூரியன் சார்ந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அவளெல்லாம் வழிபடலாம்.
ம்.
இந்திராய நமஹா, சூர்யாய நமஹா, சந்திராய நமஹா, புதாய நமஹா அப்படின்னு அந்த அந்த கிரகங்கள், நவகிரகங்கள் ஒவ்வொரு ஆர்டர் கூட.
ஓகே. ம். ம். நவகிரகங்களை வழிபடும். ம்.
இப்போ சைவ ஆகமங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆர்டர் மாறுங்க. பொதுவாக நீங்கள் கோவில்களில் ஒரு அமைப்பு இருக்கும், சந்தியாவந்தனம் போது ஒரு அமைப்பு இருக்கும், சிவ பூஜை பண்ணும்போது ஒரு அமைப்பு இருக்கும்.
ம். ம்.
அவர் அவர் மரபுப்படி அந்த நவகிரகங்களையும் வழிபடலாம்.
ம். ஓகே.
அது ஒண்ணுங்க. நம்ம அது pongal இடும்பொழுதும் pongal என்ன பண்ணுவோம், இப்போனா ஃப்ளாட் சிஸ்டம் வந்துடுத்துங்க ஐயா. நான் சொல்றது எல்லாமே ஃப்ளாட் சிஸ்டம் வந்துடுத்து.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இப்போ ஸ்டவ்வில் வைக்கிறோம். அந்த காலத்துலனா நம்ம வீட்லேயே அந்த அடுப்பு மாதிரி வச்சு வச்சு எங்கே முடியறதோ, எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கையுடன் நம்ம இணைந்து வாழ்கிறோமோ அது ஒரு பலங்க.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
அது மாதிரி நம்ம வழிபடலாம். சூரியனுக்கு அப்படியே நிவேதனம், பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய சுவாமியாச்சே, சூரியனுக்கு அப்படியே நிவேதனம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இது ஒரு பார்ட்டுங்க.
ஓகே.
அதை சார்ந்து நம்ம பார்த்தோமானால் அந்த பசுக்கள், இந்த பொங்கலை ஒட்டிங்க, பொங்கலை ஒட்டி அன்னைக்கு நம்ம பண்ண வேண்டியது இந்த வருடம் பார்த்தோமானால் 2025 ஆங்கிலப்படி குரோதி ஆண்டு, இந்த தை மாதம் 1ஆம் தேதின்றது 2025 ஆண்டுல வந்து என்னைக்கு வருதுன்னா ஜனவரி மாதம் 14ஆம் நாள், அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
ம். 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 ஓகே, ஓகே. ம்.
அன்னைக்கு ஒரு 12லேருந்து 1 மணிக்குள்ள pongal வைக்கலாங்க.
ம். ம். ஏன் அந்த அந்த
12, ஏன்னா அந்த டைம் தான் அந்த சூரியனுடைய கதி மாறுறார். ஒரு அரௌண்டு வாக்கியப்படி 12:40 அளவுல சூரியன் மாறுறார்.
ம். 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 ம்.
ஸோ அந்த டைம்ல வந்துடுறார். நமக்கு அந்த முன்ன பின்ன இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் எடுத்துக்கலான் இருக்கு.
ஓகே. ம். ம்.
அந்த உச்சி வெயில், அந்த வெயிலும் கரெக்டாக இருக்கும் நமக்கு.
புரியுது, புரியுது.
சூரியனுடைய பிரகாசம் முழுக்க இருக்கு.
ஓ.
பஞ்சாங்கத்துல அந்த டைமும் கரெக்டாக குறிச்சிருக்கா, 12லேருந்து 1 மணி.
சரி. 12லேருந்து 1 மணிக்குள்ள வந்து நீங்க வந்து pongal வைக்க உகந்த நாள் அன்னைக்கு.
1 மணி 14ஆம் ஜனவரி மாதம் 14ஆம் நாள் 2025 அந்த ஆண்டுல குரோதி வருடம், தமிழ் வருடம், தை மாதம் 1ஆம் தேதி மதியம் 12 மணி முதல் 1 மணிக்குள் நம்ம pongal வைத்து, ஆமாம், pongal வைக்கக்கூடிய நேரம் இது ஒரு இதுங்க.
ஓகே, ஓகே. ஆ. 1 மணிக்குள்ள நம்ம வந்து pongal வைக்கிறது நல்லது. ஓகே. ஓகே, ஓகே, ஓகே.
இது பொங்கலை ஒட்டி என்ன சொல்லுங்க, இது அன்னைக்கு பண்ணிட்டு நம்ம கரும்பெல்லாம் வைக்கிறோம், சூரியனுக்கு படைக்கிறோம், நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்.
ம்.
அந்த pongal அவ மரபுப்படி இதெல்லாம் பார்க்கலாம். எந்த காரணத்துக்கு நான் இப்போ அண்மையில் பார்க்குறேன், சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு செருப்பு போட்டுன்றனா பொங்கலை வைக்கிறதுன்றது தவறானது.
ம். பண்ணிக்கிறாங்க. ஆ. ஓகே.
வீட்டில் செருப்பு போட்டுட்டு குக்கு கூட பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நெருப்பு வந்து நெருப்புக்கு மரியாதை இருக்கணும், அக்னிங்க.
ம். ம்.
இப்போ எலக்ட்ரிசிட்டியில் வேலை பார்க்குறா, அதுவும் நெருப்பு ஒரு வகை தான்.
ம்.
சேஃப்டிக்கு நம்ம பண்ணலாம், கண்டிப்பாக வச்சுக்கணும். அது மாதிரி ஒருத்தருக்கு உடம்பு முடியல, காலில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, அப்போ செருப்பு போட்டுக்கிற வேற.
ம்.
இப்போ அது மாதிரி பார்த்து நெருப்பை மட்டும் நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது இயற்கையை.
புரியுது.
ஸோ அது ஜென்ரல் இதுவாக சொல்கிறேன் இந்த சந்தர்ப்பத்தில், ஜென்ரலாகவே இது ஒன்று.
புரியுறது, புரியுது. புரியுறது, புரியுது.
ஸோ pongal அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா சுவாமின்னு நம்ம சூரியனை நினச்சின்னு தானே பண்ணுறோம்.
ம், ம். நெனச்சுன்னு பண்றோம். ஆமா.
பொங்கல்ன்றது சாஸ்திரம் சொன்னது தானே. இது நம்ம அதாவதுங்க ஐயா, ஒன்றே ஒன்றுங்க ஐயா, ஒன்று மட்டும் நம்ம ஜென்ரலாக சொல்கிறேன்.
ஓகே, ஓகே. ம். ம்.
நீங்களே ஏதாவது ஒன்று நினைக்கிறீங்க, ஒன்று செயல்படுத்தணும்னா நீங்களே ஏதாவது ஒரு நாளை கொடுத்து நீங்களே ஆரம்பிச்சுக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இருக்கிறதுல மாற்றக்கூடாது. அதான் பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு மரபு இருக்கிறச்சு, அதை மாற்றணுமானால் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அது நடைபெறலாம், 100 வருஷம் நடைபெறலாம்.
மாத்தக்கூடாது. Okay, okay. ம். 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 ம்.
ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் மாறிடும். நம்ம உடம்பு மாறுதான், நம்ம உடம்பு இயற்கைக்கு கட்டுப்பட்டுதானே இருக்குது.
ம்.
அது மாதிரி. ஸோ சூரியனை வழிபடுறது ஒரு பாகம். ஓம் சூர்யாய நமஹ இருக்கு, நம்ம அர்க்கியம் பண்ணுறச்சு நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
ஓம் சூர்யாய நமஹா, ஓம் சூர்யாய நமஹா அப்படின்னு சொல்லி சூரியனை நம்ம வழிபடும் பொழுது சூரியனுடைய சக்தி நமக்கு கிடைக்கிறது.
ம். ம். நம்ம போன தடவ பேசும்போது தான் பெண்கள் அர்க்கியம் விடலாமாங்கிற கேள்விய கேட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அர்க்கியம் விடலாம், அர்க்கியம் விடலாம்,
அத பார்த்துட்டு நெறைய பேரு நாங்க இப்ப ரெகுலரா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம், அர்க்கியம் பேஷ விடலாம். 12 ஆதித்யர்கள் சூரியனுடைய பெயர்களை கூறலாம். ஓம் சூர்யாய நமஹான்னு சொல்லலாம்.
ம்.
சூர்யாய நமஹான்னாலே எல்லாமே அதில் அடங்கிறது.
ம், ம்.
சூரியனுடைய பதமே அவ்வளோ சக்தி. இது ஒரு பார்ட்டு.
புரியுது. ம்.
அப்புறம் பசு இருக்கு பாருங்க, கோமாதா. அது ஒட்டி நம்ம பொங்கலை ஒட்டி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்றாங்க.
ம், ம். ம்.
கோமாதாவை வழிபடுறாங்க. பசுவுல தான் எல்லா தேவதைகளும் அதில் இருக்குங்க.
ஓகே.
கவாமங்க. ஒரு தடவை நம்ம அது டீட்டெயில்டாக ஒரு பசுவை எடுத்தேங்க ஐயா, பசுவை இருந்து பசுவை வச்சு வர வச்சோன்னா நம்ம அங்கே இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கேயே போயிடலாம்.
ம். புரியுது.
இங்கே ஸ்டூடியோ மேலே எழுதி அங்கே போயிட்டு ஒவ்வொரு அங்கத்துல என்னென்ன தேவதைகள் இருக்கான்னு டைரக்டாக நம்ம பண்ணி காண்பிக்கணுங்க.
புரியுறது, புரியுது.
மக்களுக்கு அது தெரியணும்.
புரியுது. தெரியணும். Okay, okay, okay.
இப்போ கண்கள், காதுகள் அப்படின்ற மாதிரி அந்த அங்கங்கள் என்னென்ன இருக்கு.
ம். ம்.
ஸோ கோமாதா அவ தான் நமக்கு வந்து இன்னைக்கு ஆகாரம் எடுக்கிறோம்னா அந்த பசு தான்.
ம். புரியுது.
டிராக்டர்னா நீங்கள் சொல்லலாம், ஆனால் அதுக்கு பேட்டன்ட் வந்து இவ தான்.
ம், ம்.
இவ தான் அந்த எனர்ஜி.
ம், ம், ம். புரியுது.
இதுதான் எலக்ட்ரிக் தானங்க.
ம், ம்.
எனர்ஜி பார்த்தீங்கன்னா கோமாதா தான். இந்த காளைகளோ அதான் அவளுக்கு நம்ம வழிபடுறது ஒன்று.
புரியுது. ம்.
உழவர்கள், உழவர் தினம்னே சொல்லுவா.
ம். ஆமா.
உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தார்னுவா.
ஆமா, ஆமா.
அங்கே நமக்கு ஃபிசிக்கலாக சாப்பாடு போடுறவா மட்டும் இல்லை, அதுக்கு பூமியில யார் இறங்கி வேலை பார்க்குறான்னா உழவர்கள் தான்.
ம். ம், ம். ம், ம், ம்.
ஜெய் கிசான்னு சொல்லுவார் லால் பகதூர் சாஸ்திரி, ஜெய் கிசான்னு சொன்னார்.
ஆமா. ம், ம்.
அப்போ உழவர்களுக்கு சென்று நம்ம பார்க்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொங்கலும் இல்லை அது ஒட்டியோ முன்னவோ பின்னரோ அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சென்று ஏதாவது ஒரு உழவர் அவரை பார்த்து நம்ம மரியாதை பண்ணிட்டு வரணும்.
ம். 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 ம்.
நம்ம கடமையை பூர்த்தி பண்ணவங்களுக்கு ஒரு தடவை பண்ணி பாருங்களேன், திருப்தி அடையும்.
ம்.
It's not money, it's not நீங்கள் பொருள் நீங்கள் கொடுக்கறது இல்லை, அன்பினால் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு ஏதாவது அவரை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலே சந்தோஷம் அடைவார்.
ம். புரியுது.
ஸோ விவசாயிகளை பார்க்கறது.
ம்.
அதே மாதிரி நம்ம இது பல இது பாருங்க, ஒரு சுவாமி கும்பிடுறோம், கோமாதாவை கும்பிடுறோம், சூரியனை இயற்கையை நம்ம வழிபடுறோம், அதே மாதிரி இந்திராதி தேவர்கள் அவளை கும்பிடுறோம், அதே மாதிரி உழவரை கும்பிடுறோம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி நம்ம பந்துக்கள், முக்கியமாக சகோதரிகள் இருக்கா பாருங்க.
ம்.
சகோதரிகளுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அந்த இது பொழுது தீபாவளி ஒட்டி பிராத்திரு த்விதீயான இரண்டாவது நாள் போய் சகோதரி ஆத்துல பண்ற மாதிரி இந்த இந்த நம்ம கார்த்திகை தீபத்து போதும் ஒரு வழக்கம் இருக்குங்க.
ஆமா. ஆமாமா. ஆமா. ம்.
தீபத்து போதும் சகோதரிகள் அதுக்கு தொடர்புகள்ங்க.
ம்.
நம்ம என்ன தொடர்புகள்னா இப்போ என்ன பார்க்குறோம், இந்த கால் வீடியோ காலில் பார்த்துட்டு ஹாய் பாய் அதோட முடிகிறது.
ம். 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 ம்.
நேராக போய் பார்.
ம்.
டெய்லி வெளிநாட்டில் இருக்க வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கோ, இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பொங்கல் ஒட்டி வாங்கோ.
ஆமா. புரியுது. ம்.
சகோதரிகளை போயிட்டு அவருக்கு திருப்தி. இந்த தடவை பிறந்திருக்கோங்க, எப்பயுமே பிறப்போமான்னு தெரியாது.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அண்ணா தம்பியை பிறப்போமா, சகோதரி, அந்த உறவுகள் ரொம்ப உறவுகள் மேம்பட வேண்டும்.
ம், ம்.
பாருங்க, யோசிச்சு பாருங்க, ஒரு பொங்கல்னு சொல்கிறோம், பொங்கல்னு பெயர் இருக்கே தவிர்த்து இந்த பால் பொங்குதல் அந்த பொங்கும் பொழுது மங்களம் அதை பார்க்கும் போதே நமக்கு சந்தோஷம்.
ம். பேர் இருக்கு. ம். புரியுது.
சிறு வயதில் நாங்கள் டமார் அடிப்போம், அந்த பொங்கல் இது போனால் போயிடுதுங்க, இந்த டமாரம் இருக்கும், அந்த டமாரம் போட்டு உடைப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஆமா, ஆமா, ஆமா. <laughs>
இப்போ நான் எலக்ட்ரிக் வந்துடுது எல்லாமே.
ஆமா, ஆமா.
ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்து தரக்கூடியது, பெரியோர்களிடம் சென்று நாம் அவருடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடியது.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா இந்த மாதத்துல நம்ம ஆக்டிவ்.
ம்.
ஏன்னா உத்தராயண புண்ணிய காலம் தான் கும்பாபிஷேகங்கள், திருமணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தராயணம்.
ம், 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 ம்.
நமக்கு பதில் உத்தரம்னா பதில்னு பார்த்தோம். வடக்கு மட்டுமல்ல, நமக்கு பதில் தரக்கூடிய மாதம்.
ம், ம். ஓகே.
ஸோ அதனால் அந்த மாதத்தில் நம்ம இந்த பொங்கலை இது போன்று கொண்டாடி நம்ம நாம் மட்டுமல்லாமல் நமக்கு அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு சென்று, முக்கியமாக விவசாயிகளை சென்று அவர்களை பார்த்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நன்றி சொன்னால் போதும்.
ம். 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 Okay, okay, okay.
நம்ம அவங்க தானே நமக்கு கொடுக்குறோம், நம்ம அவங்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை.
புரியுது.
அரிசி அவங்க என்ன தான் கிடைக்கும். இந்த பணம் கொடுத்து வாங்குறோம்னு நினைக்கக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
பணம் வந்து நீங்கள் அது வியாபாரிக்கம், ஏதோ ஜீவனத்துக்கு.
ம்.
ஆனால் அவ வெறும் பணத்தை சாப்பிட முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
யாரோ ஒருத்தர் இறங்கி நமக்குன்னு பண்றாரு.
ஆமா,
எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்கூல் நடத்துகிறவா எனக்கு சஜஷன்ஸ், ஸ்கூலோ காலேஜஸோ இது மாதிரி விவசாயி அந்த ஃபீல்டுக்கு போய் அவள் வந்து அந்த இந்த நடுறதோ இல்லைன்னா அறுவடை செய்கிறதோ அதை பார்த்தால்தான் இவர்களுக்கு தான் உண்ணக்கூடிய உணவு எப்படி வந்ததுன்னு தெரியும்.
ம். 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 ம்.
வெறுமனே பேப்பரில் பிக்சரில் பார்க்குறதும் இல்லை, நேராக கொண்டு போய் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் பண்ண வைக்கணும்.
தெரியும். புரியுது.
அதுக்கு இன்டர்னல் மார்க் போடணும்.
<laughs>
இதுனா சிலதுனா நீங்கள் மார்க்குன்னா தான் பண்ணுவாங்க சார். அது பண்ணனா என்ன ஆகும் அவர்கள் மேல்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ எவ்வளோ ஒரு உணவுன்றது எவ்வளோ முக்கியமானது.
ம், ம், ம்.
உணவு தானங்க எல்லாத்துக்கும் அடிப்படை. அதை கொடுக்குறாள் அந்த உழவர்.
ஆமா, ஆமா.
அப்போ அனைவரையும் திருப்திப்படுத்தி ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு தருணம் தான் அந்த பொங்கல்ன்றதுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே.
எல்லாருமே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஊருக்கு போயிடுவா.
ம், ம், ம்.
நீங்கள் தீபாவளி கூட போக மாட்டா. பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த 5 நாள் எல்லாம் அந்த அவங்க கிராமத்துக்கு சென்று அது ஒரு சந்தோஷமா.
ஆமா. பொங்கலுக்கு எல்லாரும் போயிடுவாங்க. ஆமா. ம், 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 ம். ஆலயங்கள்ல பொங்கல் அந்த மகர சங்கராந்தி அன்று நடக்கக்கூடிய விசேஷ வழிபாடுகள் ஏதாவது இருக்கா?
ஆலயங்களில் ஒவ்வொரு ஆலயங்களில் பொதுவாகவே அந்த மகர சங்கராந்தினுக்கு அங்கே ஆலயங்கள்லையும் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். சில இடங்கள்ல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவண்ணாமலைன்னு பார்த்தீங்கன்னா திருவுடல்னு உற்சவம் நடக்கும்.
ம்.
அம்பாள் வந்து சிவனும் அம்பாளும் அவ அந்த திருவுடல் உற்சவம்னு சொல்லி அது இந்த பொங்கல் ஒட்டி தான் நடக்கும்.
ம்.
அது மாதிரி அங்கே நந்திகேஸ்வரருக்கு சிறப்பான பூஜைகள் பண்ணுவாங்க ஆலயங்களில்.
ஓகே, okay. ஓ! Okay, okay.
இந்த ரிஷபம்ன்றதுனால அவருக்கு சிறப்பாக பூஜை செய்து நிறைய அபிஷேகம் செய்து நிறைய அலங்காரம், நிறைய அந்த காய்கறிகள் கனிகள் அலங்காரம், நிறைய புஷ்ப அலங்காரங்கள் அதெல்லாம் செய்வார்கள்.
ம், ம், ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
ஆலயங்கள்ல அதுவும் செய்வாங்க.
ஓகே.
எல்லா ஆலயமும் அவங்க அவங்க மரபுப்படி செய்வாங்க.
நேயர்களே, நம்ம pongal பண்டிகை என்னைக்கு வைக்கணும், என்ன குறிப்பிட்ட நேரத்தில் வைக்கணும், எப்படியெல்லாம் நம்ம அதை வழிபடலாம் அப்படிங்கிற பல தகவல்களை நம்ம வந்து ஐயா மூலம் கேட்டு பெற்றிருக்கோம். சென்ற ஆண்டு pongal பண்டிகை குறித்து பேசியிருக்கக்கூடிய அந்த விரிவான வீடியோவையும் அந்த லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கேளுங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் ஐயா கிட்ட இருந்து கேட்டு உங்களுக்கு பதில் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே நான் வாங்கி தரேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி,
நமஸ்காரங்கள். pongal நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. pongal நல்வாழ்த்துக்கள்.